ஒரு காலத்திலே நீங்கள் வீடுகளுக்கு சென்றால் அங்கே கணவன் மனைவியினுடைய புகைப்படம் இருக்கும். கணவன் அமர்ந்திருப்பார், மனைவி நின்று கொண்டிருப்பார். இப்போது மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கணவன் நின்று கொண்டிருக்கிறார், மனைவி அமர்ந்து கொண்டிருக்கிறார். யாராவது ஒருவர் அமர வேண்டியதுதானே. ஆனால் மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் உயர்ந்தவன் என்கிற எண்ணம் யாருக்கு வந்தாலும் அந்த திருமண வாழ்க்கை என்பது பாதிக்கப்படும். ஒரு காலத்திலே கூட்டு குடும்பங்களாக இருந்தன. அந்த கூட்டு குடும்பங்கள் தனி குடும்பங்களாக ஆன பிறகு அதிக சுதந்திரமும் அதிகமாக தனக்கான இடம் கிடைக்கிற அந்த உரிமையும் இருக்கின்ற காரணத்தினால் திருமண வாழ்க்கையில் அதை சிறிது குறைந்தாலும் பிரிகிற நிலைமையை நாம் பார்க்க முடிகிறது. அதை போலதான் கையகப்படுத்துகிற ஒரு நிலைமை, பொசசிவ்னஸ் என்பது. இது யாருக்கு இருந்தாலும் அது பிரிவிலே கொண்டு போய் விட்டுவிடும். கணவன் மனைவி பிரிவதற்கு இன்னொரு காரணம், I am okay, you are not okay என்கிற மனநிலையில் இருப்பது. நான் செய்வதெல்லாம் சரி, நீ செய்வது எதுவுமே சரியில்லை என்கிற எண்ணத்தில் இருக்கிற போது அவர்களுக்குள் பிரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்றன. இன்னொரு பக்கம் நாம் நன்றாக கவனித்து பார்த்தால் இன்று இருப்பவர்கள் மேற்கை போல அதிக பரப்பு வெளியை நாடுகிறார்கள். தன்னுடைய இடத்தில் அடுத்தவர்கள் பிரவேசிக்க கூடாது என்கிற எண்ணம் அவர்களுக்கு உறுதியாக இருக்கிறது. இன்னொன்று, நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வரையறை செய்து கொள்ளுகிற போதும் இந்த திருமணங்கள் தோல்வியிலே படுகின்றன. நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், என் நண்பர் ஒருவர் சொன்ன கதை இது. அவருடைய நண்பர் ஒருவர் மனைவி இறந்து, தாய் இறந்து விட்டார், திருமணம் செய்து கொண்டார். மனைவி எந்த உணவு சமைத்தாலும் இதை வாயிலேயே வைக்க முடியவில்லை என்று தூக்கி எறிவார். என் அம்மா எப்படி சமைப்பார், அதை போல நீ சமைக்கிறாயா என்று தூக்கி தூக்கி எறிவார். ஒரு நாள் அந்த நண்பன் வந்ததும், என் மனைவி மோசமாக சமைக்கிறாள் என்று சொல்லி, இன்று நீ சாப்பிட்டு பார் என்று சொல்லியிருக்கிறார். மனைவி பரிமாறினார். இவன் அம்மாவின் சமையலையும் சாப்பிட்டு இருக்கிறான். இப்போது மனைவியின் சமையலை சாப்பிட்டால் அம்மாவின் சமையலை விட மனைவியின் சமையல் நன்றாக இருந்தது. ஆனால் அவனுடைய ஆழ்மனத்தில் அம்மாவின் சமையல் மட்டும்தான் ருசியானது என்பது பதிந்து விட்டது. நான் ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர் கத்தரிக்காய் சாப்பிட மாட்டார்.
அவரிடம் கேட்டேன், அவர் சுத்த சைவ குடும்பத்தில் வந்தவர், கத்தரிக்காய் ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீர்கள் என்று கேட்டேன். ஒரு நாள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது இது மீன் மாதிரி இருக்கிறது என்று ஒரு நண்பர் சொன்னார், அதிலிருந்து நான் சாப்பிடுவதில்லை என்றார். மீனுக்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்றேன். ஆழ்மனத்தில் பதிந்து விட்டது, நான் என்ன செய்ய முடியும் என்றார். ஒரு மாதம் கழித்து அவர் மீன் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை பார்த்தேன். அவரிடம் கேட்டேன், மீனையே சாப்பிடுகிறீர்கள், கத்திரிக்காய்? அவர் சொன்னார், இது ஆழ்மனத்தில் பதியவில்லை, அதனால் சாப்பிடுகிறேன் என்று. ஏனென்றால் ஆழ்மனம் மேல் மனத்தை விட உறுதியானது. ஆகவே அந்த மனிதர் தன்னுடைய தாய் சமைப்பது மட்டும்தான் நல்ல சமயம், வீட்டை விட்டு வெளியே போகவில்லை, எந்த சமையலையும் சாப்பிட்டதில்லை. வீட்டிலேயே ஒரு பெட்டி கடை, அதை பராமரித்து விடுகிறார். அம்மாவின் சமையல் ஒன்றுதான் அவருடைய உணவு, அதனால் நினைக்கிறார் இது மட்டும்தான் என்று. இதுதான் ஸ்டீரியோ டைப்பிங் என்று சொல்லுவார்கள். அப்படி நீங்கள் நினைத்தால் அந்த திருமண வாழ்க்கை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போது இருக்கிற தலைமுறை ஓவர் திங்கிங் என்று சொல்லப்படுகின்ற விளைவுகளை பற்றி நிறைய கற்பனை செய்து கொள்கிறார்கள். எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி, இன்னும் திருமணமாகவில்லை. அந்த பெண்மணியினுடைய தூரத்து உறவினர் ஒருவர் அந்த பெண்மணிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். உன்னுடைய திருமணத்திற்கு ஒரு கார் வாங்கி கொடுக்க போகிறேன் என்றார். அந்த பெண்மணி சொல்கிறார், காரை முன்னாலேயே வாங்கி கொடுத்து விடுங்கள், திருமணத்தின் போது வாங்கி கொடுத்தால் நாளை ஒருவேளை விவாகரத்தானால் அவரும் பங்கு கேட்பார். இன்னும் திருமணமே ஆகவில்லை, அதற்குள் விவாகரத்து வரை போய்விட்டார். இன்னொரு பிரச்சனை, இந்த சமூக ஊடகங்கள். சந்தோஷமாக இருக்கிறார்களோ இல்லையோ, எல்லோருமே சந்தோஷமாக இருப்பதை போல காட்டிக் கொள்கிறார்கள். இந்த பேஸ்புக், ட்விட்டர் போன்றவற்றில் அவர்கள் சாப்பிடுகிற உணவை கூட புகைப்படம் எடுத்து போட்டு, அல்லது எப்போதோ வாங்கிய ஒரு மோதிரத்தை போட்டு என் கணவர் இப்போது வாங்கி கொடுத்தார் இந்த பிறந்த நாளுக்கு என்றதும், நம்முடைய கணவர் எந்த மோதிரத்தையும் வாங்கி தரவில்லையே என்கிற ஏக்கம், ஒரு பரிதாப உணர்வு, தன்னிறக்கம், கழிவிறக்கம் ஏற்பட்டு விடுகிறது. இந்த சமூக ஊடகங்களினால் ஏற்படுகிற ஒரு தொல்லை. அடுத்தது, திருமணம் ஆகிறவரை சமமாக நடத்துகிறவர்கள் திருமணம் ஆன பிறகு நான் மேல் என்று நினைக்கிற போது அதை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் வருவது இல்லை. ஒரு சம்பவத்தை கூறுகிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர், அவருடைய அம்மா, கணவன் இல்லாத அம்மா, தந்தை இல்லாத அம்மாவையும் மனைவியும் அழைத்து செல்வார். அந்த மகனும் அம்மாவும் உயர் வகுப்பிலே அமர்ந்து படம் பார்ப்பார்கள். அவருடைய மனைவி குறைவான வகுப்பிலே அமர்ந்து படம் பார்ப்பார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், அந்த அம்மா சொல்வாராம், நான் என்னுடைய மாமியாரிடம் எவ்வளவெல்லாம் கொடுமைப்பட்டேன் என்று நினைத்து தன்னுடைய மருமகளை எப்படி நடத்துகிற பழக்கம் ஏற்பட்டது என்று.
சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட ஊதி ஊதி பெரிதாக்குகிற பண் ப- பழக்கம் இந்த தலைமுறைக்கு இருக்கிறது.